15 விஷயத்தை கடைபிடித்தால் செல்வமும் வெற்றியும் உங்களை தேடி வரும். இது யாருக்கு தாங்க பிடிக்காது? வெற்றியாக இருக்கட்டும், செல்வமாக இருக்கட்டும், அதுக்காக தானே நம்ம வாழ்க்கையில் ஓடுறோம். அது எப்படி நம்ம கிட்டையே தக்க வச்சுக்கிறது, அது எப்படி நம்மளை தேடி வர வைக்கிறது அப்படிங்கிற இந்த 15 விஷயத்தை மட்டும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா போதுங்க. கண்டிப்பாக நீங்கள் 100% வந்து வெற்றியையும் செல்வத்தையும் வந்து காலத்துக்கும் உங்ககிட்ட நீங்கள் வச்சுக்க முடியும் அப்படிங்கிறதுல எந்த விதத்துலேயுமே மாற்றம் கிடையாது. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து போலிங்க. உன்னை ஏமாற்றும் நண்பர்கள், உறவுகள், சோம்பேறிகள் மத்தியில் வாழ்கிறத விட கொடிய பழக்கம் வேற எதுவுமே இல்லைங்க. உன்னோட நண்பன் யார் அப்படின்னு சொல்லு, உன்னை பற்றி நான் சொல்கிறேன்னு எதுக்காக சொல்லி வச்சிருக்காங்க? அவங்க கிட்ட பழகும்போது அவங்களுடைய பண்புகள் உங்ககிட்ட அப்படியே பிரதிபலிக்கும். அதுதான். அதனால் இந்த மாதிரி மனிதர்கள் உங்களோட வெற்றிகளையும் முன்னேற்றத்தையும் தடுக்கும் முட்டுக்கட்டைகளாக வந்து இருப்பாங்க. அடுத்த விஷயம் அப்படின்னா ரொம்பவுமே நம்ம வாழ்க்கையில் இருக்க வேண்டியது சேமிப்புங்க. நல்லா இருக்கும்போதே சேமிப்பை துவங்கிடுங்க. இது உங்களை மட்டும் இல்லைங்க, நோய்வாய்ப்படும் காலத்தில் உறவுகளையும் கஷ்ட காலத்தில் நண்பர்களையும் காத்து வருங்க. உங்கள் வேலையையும் காத்து கொள்ள இது உதவுங்க. வேலை இல்லாத சமயத்திலும் இந்த சேமிப்பு உங்களுக்கு கை கொடுக்குங்க. அதே மாதிரி அதிகாரத்தில் இருக்கும் நபர்கள், கூர்மையான நகங்கள் கொண்ட மிருகம் மற்றும் ஆயுதம் ஏந்திய மனிதன், இவர்களை ஒருபோதுமே நம்பாதீங்க. அவங்க எப்ப எப்படி மாறுவாங்க அப்படிங்கிறதை யாராலையும் கணிக்க முடியாது. அதே மாதிரி நீங்க அறிஞ்சதை மற்றவங்களுக்கு சொல்லி கொடுங்க. அது உங்களை நீங்களே மேம்படுத்தி கொள்ள உதவுங்க. அடுத்த நிலைக்கு போறதுக்கும் உதவுங்க. ஒரு நாளும் புதியதா ஏதுமே கற்காமல் தூங்காதீங்க. ஒரு காரியத்துல வெற்றி பெறும் வர அதுல இருந்து விலகாதீங்க. நல்ல காரியங்கள்ல ஈடுபடுத்தி கொள்ள தயக்கமே காட்டாதீங்க. அதே மாதிரி 7 தலைமுறைக்கு உட்கார்ந்து சாப்பிட செல்வங்கள் இருந்தாலும் கல்வி செல்வம் இல்லை அப்படின்னா ஒரே நாளில் மொத்தத்தையுமே இழக்கும் நிலை கூட ஏற்படுங்க. ஏன்னா நம்ம சம்பாதிக்கக்கூடிய சம்பாதித்த நம்ம பாதுகாத்து கொள்றதுக்கு கல்வி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 5 வயது வரை குழந்தையை கொஞ்சம் 15 வயது வரை தவறு செய்தால் கண்டிக்க வேண்டும். அதுக்கு மேல் அவரை நண்பராய் நடத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதே மாதிரி கடல்ல பெய்யக்கூடிய மழையும் சரி, பகல்ல எரியும் தீபமும் சரிங்க. வசதியானவனுக்கு கொடுக்கும் பரிசும், நோய்வாய்ப்பட்டவனுக்கு அறுசுவை உணவும், முட்டாளுக்கு அறிவுரையும் பயனற்றதுங்க. அதனால நீங்க தேவையில்லாத யார்கிட்டையுமே நீங்க அறிவுரையை சொல்லாதீங்க. அது உங்களுடைய மதிப்பையே குறைத்து விடுங்க. அதே மாதிரி காமத்தை விட கொடிய நோய் வேற எதுவுமே இல்லைங்க. அறியாமையை விட கொடிய எதிரியும் வேற யாருமே இல்லைங்க. கோவத்தை விட கொடிய தீ வேற எதுவுமே இல்லைங்க. வருவோருக்கு எல்லாம் அள்ளி கொடுக்க செல்வம் இருந்தாலும் சந்தேகம் என வருபவனுக்கு தெளிவுபடுத்த அறிவு வேணுங்க. அதே மாதிரி பிறவி குருடனை விட பெரும் குருடன் காமத்தில் திளைத்தவன் தற்பெருமை கொண்டவனும் தீங்கு கெடுதி தெரியாது கஞ்சன் பாவம் தெரியாத குருடனுங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் பார்த்து தான் செய்யணும். அதே மாதிரி சிங்கத்துக்கிட்ட இருந்து ஒன்றையும், கொக்கிடம் இருந்து இரண்டையும், கழுதையிடம் இருந்து மூன்றையும், கோழியிடம் இருந்து நான்கையும், காக்கையிடம் இருந்து ஐந்தையும், நாயிடம் இருந்து 6 விஷயங்களையும் நாம் கற்றுக்கொள்ள வேணுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிங்கம் எந்த ஒரு விஷயத்தையும் உடனடியாக செய்யாதுங்க. நல்லா ஆலோசனை செஞ்சதுக்கு அப்புறம்தான் முழு மனதோட உறுதியாக செயல்படுங்க. அந்த மாதிரி நம்மளும் சிந்தித்து செயல்படுங்க. அதே மாதிரி கொக்கு ஓடு மீன் ஓட உருமீன் வரும் வரை காத்து நிற்கும். அதுபோல அறிவாளி ஒரு காரியத்தை செய்வதற்கு முன் காலம், இடம், தன் ஆற்றல் கூடும் வரை காத்திருந்து செய்வானுங்க. கழுதை களைப்புற்றாலும் கழுதை தன் வேலையை தொடர்ந்து செய்யுங்க. வெயில் மழை அப்படின்னு பார்க்காம உழைக்கும் தன் முதலாளிக்கு கட்டுப்பட்டிருக்கும். அதனால மூன்றுமே கழுதையிடம் இருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள்ங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா இந்த சேவலுங்க. விடியற் காலையில எந்திரிக்கிறது, தைரியமா சண்டை போடுறது, அவரவருக்கு தேவையானவற்றை பிரித்து கொடுக்கறது, தனக்கு தேவையானவற்றை தானே உழைத்து தேடி சம்பாதிக்கிறது, இந்த நான்கும் சேவல் கிட்ட இருந்து கத்துக்கிறது ரொம்பவுமே முக்கியமான விஷயங்க. அதே மாதிரி அடுத்ததா பார்த்தீங்க அப்படின்னா காக்கை.
இரவுல மனைவியுடன் சேர்ந்து இருக்கிறது, தேவையான பொருட்களை சேர்த்து வைக்கிறது, யாரையுமே எளிதில் நம்பாம இருக்கிறது, தைரியம், எச்சரிக்கை உணர்வு, இது ஐந்துமே காக்கை கிட்ட இருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள்ங்க. அதுவே நாய் பார்த்தீங்கன்னா கிடப்பதை உண்டு திருப்தி அடையும். உணவு கிடைக்காத நேரத்துல பட்னி இருக்கிறது, நல்ல பசி இருந்தும் கட்டளை வரும் வரை காத்து இருக்கிறது, நல்ல தூக்கத்துல இருந்தாலும் உடனடியாக எழுந்து செயல்படுறது, முதலாளிக்கு விசுவாசமாக இருக்கிறது, உருவத்துல பெரிய மிருகமாக இருந்தாலும் தைரியமா எதிர்க்கிறது. இந்த மாதிரி 6 குணங்களை நாய்கிட்ட இருந்து கற்றுக்கொள்ளணுங்க. இதை எல்லாமே யார் ஒருவர் சரியாக கடைபிடிக்கிறாங்களோ அவன் வாழ்க்கையில தொட்ட காரியத்துல எல்லாமே வெற்றி பெறுவானுங்க. இதுல எந்தவித மாற்றமுமே இல்லைங்க. அதே மாதிரி யானை கிட்ட இருந்து 1000 அடிகள் விலகி இருக்கணுங்க. குதிரை கிட்ட இருந்து 100 அடிகள் விலகி இருக்கணுங்க. கொம்பிருக்கும் விலங்குகிடம் இருந்து 10 அடி விலகி இருக்கணுங்க. உனக்கு துரோகம் செய்யும் நபர்கள், ஏமாற்றும் நபர்கள் வாழும் இடத்திலிருந்து மொத்தமா விலகி இருக்கணுங்க. அப்பதான் வாழ்க்கையில நிம்மதி இருக்கும். அன்னம் நீர் இருக்கும் இடத்தில் மட்டுமே வசிக்கும் நீ இல்லை என தெரிந்துவிட்டால் அங்கிருந்து வேறு நீர் இருக்கும் இடத்திற்கு சென்றுவிடும். அப்படித்தான் சில மனிதர்கள் பண வசதி இருக்கும் வரைதாங்க உடன் இருப்பாங்க. ஆதாயம் இல்லை அப்படின்னு அறிந்தா வேறு இடத்துக்கு சென்று விடுவாங்க. இப்ப சொன்ன இந்த எல்லா விஷயத்திலுமே மனதில் வச்சுக்கிட்டிங்கன்னா செல்வமும் சரி, அதே சமயத்துல உங்களுடைய மகிழ்ச்சியும் சரிங்க, வெற்றியும் உங்களை விட்டு எப்போதுமே போகாது, உங்களுக்கு நிரந்தரமாக மாறிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க.